Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம சத்து மாவை வச்சு தான் ஒரு ஈவினிங் ஸ்நாக் பண்ண போகிறோம். இந்த சத்து மாவை வச்சு நம்ம என்னென்னமோ வெரைட்டி வெரைட்டியாக நம்ம டிஷ்ஷஸ் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஈஸியாக பண்ணக்கூடிய, அதை ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளார பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் ரெசிபி பார்த்துடலாம். சத்து மாவு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். இதில் ஒரு முக்கால் கப் அளவு வெல்லம் மட்டும் எடுத்து த நல்லா தூளாக்கி அதில் ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றி கரைச்சி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கப்பு சத்து மாவோட நம்ம கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் தூள், தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி, வெல்லம் தண்ணி கொதிக்க ஒரு சில ரொம்ப கொதிக்க பாகு பதம்லாம் தேவையில்லை. அதில் இருக்க கல் மண் மட்டும் வடிகட்டினா போதும். அது லேசாக கொதி வந்த உடனே எடுத்து நம்ம இதில் கலந்து அப்படியே சின்ன சின்ன கொழுக்கட்டைகளாக பிடிச்சி போய் வச்சிட போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சத்து மாவு வச்சு கார கொழுக்கட்டை பண்ணலாம். அதே மாதிரி நல்லா அடையாகவும் தட்டி கொடுக்கலாம். இல்லாட்டி நல்லா முருங்கைக்கீரைலாம் இருக்குல்ல, அது வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு அதையும் நல்லா அடை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சத்து மாவு கஞ்சி மட்டும்தான் குடிக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி வெரைட்டியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கஞ்சியாக பண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டையாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கிட்டால் நல்லா மணமாகவும் இருக்கும். கலந்து விட்டுட்டு கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. அதை உடனே நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு அதை கொழுக்கட்டை வடிவத்தில் நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே வறுத்து நம்ம அரைச்சிருக்கிறோம். எல்லா தானியங்கள் அதெல்லாம் சேர்த்து சத்து மாவுன்றது நம்ம வீட்டில் அரைச்சது தான் இது. எல்லா சத்து பொருட்களையும் சேர்த்து அரைச்சது. சிவப்பரிசி, கம்பு, கேழ்வரகு, சோளம், முந்திரி, ஏலக்காய், பாதாம் பருப்பு, உடச்ச கடலை எல்லாம் சேர்த்துருக்கு. பார்லி எல்லாம் சேர்த்தா கலவை தான். வறுத்து அரைச்ச பொடி. அதில் வந்து நம்ம இப்படி கொழுக்கட்டையாக செஞ்சால் இன்னும் சத்து அதிகமாக இருக்கும். இது சீக்கிரமாகவும் வெந்துடும். ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால நம்ம சூடான வெல்லம் தண்ணியை வேறு ஊற்றிருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் போதும். இட்லி பானையில் அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா சுவையான சத்தான சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒட்டாமல் வரணும், அதுதான் அதனோட பதம். அவ்வளவுதான். சுட சுட எடுத்து சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் தேங்காயை தொட்டும் உருண்டையாக செஞ்சும் கொடுக்கலாம், கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இதை செக் பண்ணணுன்னா நீங்கள் கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். கையை விட்டு வெந்த நல்லா பதம் கிடைக்கும். Thank you.